17ஆம் தேதி துவங்க இருக்கு. நாங்கள் 17ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடையில் வேலை நிறுத்த போராட்டம்ன்றதை அறிவிச்சிருக்கோம். இந்த போராட்ட குழு ஏன்னா 18ஆம் தேதி பட்ஜெட் வந்து இடைக்கால பட்ஜெட்ன்றதை கொண்டு வருவாங்க. இதுதான் கடைசியாக இருக்கும். அந்த பட்ஜெட்டில் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு உண்டான பட்ஜெட் இருக்கணுன்றதை நாங்கள் விரும்புகிறோம். ஏன்னா கடந்த 23 ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய நிதிச்சுமையை தாங்கி பிடித்தவர்கள் இன்றைக்கும் 2000 கோடியில் 2 லட்சம் கோடியில் 50,000 கோடிக்கு அந்த உழைப்புக்கு சொந்தக்காரர்கள் வெறும் 11,000 ரூபாய் மட்டுமே மாச சம்பளம் பெறக்கூடிய ஒரு அவலமான சூழல் இருந்தது தமிழ்நாட்டில் இருக்கு. மதுபான கடையை நடத்துறதுக்கு உண்டான அரசுக்கும் மதுபான கடையில அரசு வேலை நம்பி வேலை செஞ்சவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த ஊழியர்களுக்கு இது போன்ற சம்பளம் கொடுக்காம பணியந்திரம் கொடுக்காம வைத்திருக்கக்கூடிய சூழல் என்பது சமூக நீதி சமத்துவத்துக்கு எதிரானது. இதனால இன்னைக்கு 14 நாட்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரோம். கடந்த 9ஆம் தேதி 3 மணி நேரம் கடையடைப்பு என்ற போராட்டம் தமிழ்நாடு முழுக்க வெற்றிகரமாக நடந்தது. இப்பயும் மாண்பு முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கனவை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. நாங்க வந்து 24,000 ஊழியர்கள் இந்த போராட்ட குழு, எங்களுடைய கனவு என்பது பணி நிரந்தரம் என்ற உங்களுடைய கோரிக்கை. தேர்தல் வாக்குறுதி 153 படி 10 ஆண்டுகள் பணிபுரி அரசு துறையில் பணி நிரந்தரம் இல்லாமல் பணிபுரிந்தவர்களுக்கு பணி நிரந்தரம் என்ற கோரிக்கை நீங்கள் நிறைவேற்றுங்கள். சட்டப்பூர்வமான கோரிக்கை முன்வைத்தே எங்களது போராட்டம் நடைபெறுகிறது. மாண்பு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் எங்களை அழைத்து பேசினார் 5ஆம் தேதி. அதற்கு பிறகு எந்த விதமான பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை. நாங்க கடையை மூடுறோம். தமிழ்நாட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்களும் கடையை மூடணும் தான் விரும்புவாங்க. மொத்தமாக தமிழ்நாடு அரசு கடையை மூடி மாற்று வேலை கொடுத்தாலும் எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லை. ஆனா இந்த நேரத்துல ஒன்றும் நாங்க மக்களுடைய அத்தியாவசிய பொருட்களை நாங்க எதுவும் தடுத்து நிறுத்த போறதில்லை. பால், மின்சாரம், அந்த மாதிரி பெட்ரோல் அதெல்லாம் இல்லை. மக்கள் உடல்நலத்துக்கு கேடான மதுபான கடைகள் தான் இன்னைக்கு கடையடைப்பு போராட்டம்ன்றதை நடத்த முன் வந்திருக்கோம். ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு நிர்வாகம் வந்து எல்லாரையும் மிரட்டுறாங்க. உன்னை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம், ரைடுக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணுவோம், சாவி எடுத்துட்டு வந்து ஒப்படை. அப்படின்னா கடையை வந்து 16ஆம் தேதி 17ஆம் தேதி ஸ்ட்ரைக்னா 16ஆம் தேதி எல்லா கணக்கு வழக்கும் பார்த்துட்டா சாவி கூட ஒப்படைக்க முடியும். ஆனா முன்னாடியே கடைக்குள்ள போய் நாளைக்கு அந்த பணம் காணாம போனா மத்தது போனா தலையில பொய்யான வழக்கு ஏதாவது போடலாம் செய்யலான்றத ஒரு கெட்ட நோக்கத்தோட அப்படி பண்றாங்க. அப்போ தொழிலாளி அச்சுறுத்துவது. முதல்வர் சட்டமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து போராடுறவங்க எதிராக பார்க்க மாட்டோம், கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி எது முடியும் எது செய்வோன்றதை நாங்க பார்ப்போம், ஒன்றாய் வெல்வோம், உங்களுடன் ஸ்டாலின், ஸ்டாலின் 2.0 அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி நீங்க செஞ்சுட்டீங்கன்னா உங்க 2.0க்கு டாஸ்மாக் பணியாளர்களும் அதுக்குண்டான ஒத்துழைப்பை தரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். இது இல்லாம அடுத்தடுத்த கடத்தை கொண்டு போக கூடாது. மிரட்டல்னாலேயோ இந்த கோரிக்கை நிறைவேற்ற மாட்டேன்னு சொல்லி நிக்கிறதுனாலயோ 24,000 ஊழியர்களுடைய வாக்குகள் இந்த தேர்தல் பிரதிபலிப்பா மாறும். அதுக்கு இல்லாம மாண்பு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள், துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக எங்கள் போராட்ட குழுவினரோடு பேசி இதுக்கு தீர்வு காணணும்னு நாங்க வந்து உறுதியா தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இது இல்லாம காங்கிரஸ் கட்சி, 5 பேர், 5 கட்சிகள் இன்றைக்கு எங்களுக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டாங்க. எங்களுக்கு ஆதரவாக எங்க போராட்ட நடத்த விசிக தலைவர் கூட கூட வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு போயிருக்காரு. தமிழ்நாட்டில் உள்ள ஆளுங்கட்சி கூட்டணியை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாமே எங்க கோரிக்கை நிறைவேறுன்னு சொல்றாங்க. முதல்வர் மட்டும் தான் மனசு வைக்கணும். முதல்வர் மனசு வைத்தால் டாஸ்மாக் ஊழியர்கள் ஆண்டாண்டு காலமாக ஒடுக்குமுறைக்கு அடக்குமுறைக்கு ஆளாயிருக்கக்கூடிய, ஊதிய குறைப்பு ஆளாயிருக்கக்கூடிய டாஸ்மாக் தொழிலாளருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்கும். நாங்க வந்து தமிழ்நாடு அரசுக்கு முதல்வருக்கு எங்க கோரிக்கை முன் வச்சுக்கிறோம். பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம், இந்த கோரிக்கைகளை உடனடியாக தீர்வு காண வேண்டும். தீர்வு காணவில்லை என்று சொன்னால் வருகின்ற 17ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கடைகள் அத்தனையும் மூடப்படும். நாளைய தினத்திலிருந்து கடவாசல்ல எல்லா கடவாசல்லையும் 10 மணிக்கு, கடை 12 மணிக்கு திறக்குது, கடவாசல்ல 10 மணிக்கு டாஸ்மாக் ஊழியர்கள் முழக்கமிடுவார்கள். கோரிக்கை பதாகை ஏந்தி முழக்கமிடுவார்கள். இந்த 2 நாள்ல போலீஸ் வச்சு மிரட்டலாம்னு நினைச்சாலோ இல்ல நிர்வாகம் மிரட்டலாம்னு நினைச்சாலோ என்ன பண்ணாலும் இந்த போராட்டம் பின்னாடி போகாது. அரசுக்கு அவப்பெயரும் அரசுக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தை உருவாக்கும். அதனால நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கோம். அந்த போராட்ட குழு 14 நாள் நடக்குது. நீங்க இன்னும் கொஞ்சம் 14 நாள் தான் பேலன்ஸ் இருக்கு. இந்த மாசமே எலெக்ஷன் வரப்போகுது. இந்த 26,000 டாஸ்மாக் ஊழியருடைய குடும்பங்களுக்கு பதில் சொல்லவில்லை என்றால் எங்களுடைய போராட்டங்கள் தீவிரமாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு பேச்சுவார்த்தை மூலமாக அரசு முன்வர வேண்டும் என போராட்ட குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
சார்.
எனக்கு முன்னாடி பேசுறாங்க போராட்ட குழு சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரியசாமி அவர்கள். என்னோட பேர் பாரதி.
சார், இப்போ வந்து டாஸ்மாக் ஊழியர்களுக்கு வந்து 11,000 ரூபாய் சம்பளம்ன்றீங்க. பாட்டிலுக்கு மேல 10 ரூபாய் வாங்குறாங்க. இப்போ அந்த காசுல என்ன பண்றாங்க சார்?
முதல்ல பாட்டில் ஏன் 10 ரூபா வாங்குறாங்கன்ற கேள்வி எல்லாரும் கேட்கணும். பாட்டில் மேல 10 ரூபா வாங்கினா உனக்கு 11,000 ரூபாய் சம்பளம் கம்மியா தான் கையில கிடைக்கும். சம்பளம் பணியந்திரம் பெற்றுச்சுன்னா பொதுமக்கள்கிட்ட 10 ரூபா வாங்குறதுக்கு நடவடிக்கை இருக்கக்கூடாது. நாங்க எங்க போராட்ட குழுவே என்ன நினைக்கிறோம்னா, இந்த 10 ரூபா பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கணும். பொதுமக்கள்கிட்ட யாரும் 10 ரூபாய் நாங்க வாங்கக்கூடாது, அந்த தொழிலாளி வாங்கக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் பணியந்திரப்படுத்தி நீ டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், நுகர்பொருள் வாணிப கழகம் எல்லாருக்கும் சம்பளம் பாருங்க 80,000 ரூபாய் இருக்கும். நீங்க பென்ஷன் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஓடாத உழைச்சவங்களுக்கு 11,000 சம்பளம். இந்த 10 ரூபாய் பிரச்சனைக்கு முடிவு வரும். எந்த துறையிலுமே இந்த சம்பளம் பிடித்த போக 11,000 ரூபாய் கிடையாது. 10 ரூபாய் பிரச்சனைக்கு முடிவு போனோம். பொதுமக்களுக்கு ஆதரவாக தான் இந்த போராட்டம். யாரும் பாட்டில் 10 ரூபாய் கொடுக்கக்கூடாதுன்னா இவங்களுக்கு பணியந்திரம் பண்ணணும். அதை முன் வச்சுதான் நாங்க இந்த போராட்டத்தை நடத்துறோம்.
ஓகே ஓகே சார், புரியுது.
என்ன?
ஒரு நிமிஷம் சார்.
அதாவது 10 ரூபா வாங்குறது தான் உங்களுக்கு
இல்ல சார், அந்த 10 ரூபா வந்து ஊழியர்களுக்கு போதா இல்ல அரசாங்கத்துக்கு போதா?
அதான் சொல்ல வர்றேன். ஊழியருக்கும் இல்லை, நிர்வாகத்துக்கு தான் போகுது. எந்த வகையில போகுதுன்னா, கூட்டுற ஆயா ஒன்று இருப்பாங்க ஒரு ஒரு கடைக்கும். அந்த கூட்டுற ஆயாவுக்கு சம்பளம் நிர்வாகம் தரதில்லை. இபி பில்லு வரும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும்தான் நிர்வாகம் அனுமதிக்கும். பில்லை கொண்டு போய் கொடுத்தா முழு தொகையும் நிர்வாகம் கொடுக்கறதில்லை. கடை வாடகை 3 வருஷத்துக்கு ஒரு முறை இன்க்ரீஸ் பண்ணணும், உங்களுக்கே தெரியும். முதல்ல போட்ட ஒப்பந்தத்தை மாற்றி போடுவதற்கு நிர்வாகம் உரிய காலத்தில் அனுமதி தரதில்லை. நீங்க சொல்ற இந்த குற்றச்சாட்டை தொழிற்சங்கங்கள் தனியாக ஒரு சின்ன ஆய்வு செஞ்சு என்ன பலன், இதனால யாரு என்ன இருக்கு அப்படின்னா, மதுக்கடை மதுக்கூடங்கள் இருக்கு பாருங்க, பாரு. இந்த பார் அட்டாச்சா இருக்கிற சில பேர் தவறு புரிகிறது வந்து பணம் சம்பாதிச்சுக்கலாம். பணியாளர்களுக்கு உடல் கேடும் இழப்பும் கைம்பெண்கள் அதிகரித்திருப்பதும் தான் எங்கள் ஆய்வு கிடைக்கிற விஷயம். ஏன்னா 10 ரூபா அதிகம் வாங்கினாலும் ஒரு பொது புத்தியில பொது சமூகம், மது என்பது ஒரு தீமையானது, யாருமே வேண்டாம்னு வெறுக்கணும்னு பொதுவாக எல்லாரும் விரும்புறது. அப்படிங்கிறதுனால மதுக்கடை பணியாளர்னா ஒரு மலிவாக பார்க்கிற பார்வை இருக்குது. அந்த பார்வை முதல்ல தவறு. அந்த தவறை நாங்கள் திருத்த முடியாம போராடிட்டோம்.
Okay sir.
போராட்டம் நடக்கும்போது காலி பாட்டில் ஸ்டிக்கர் திரும்ப பெறுறத வந்து அந்த திட்டத்துக்கு எதிராக நாங்கள் அந்த ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்துடலான்னு இருந்தோம் மேனேஜ்மெண்ட்டு. நாங்கள் வாங்க மாட்டோம், நீங்கள் வந்து நீதிமன்றங்கள் நிர்வாகம்லாம் வந்து மான், மயில், சிங்கம் இவர்களை பற்றி சுற்றுச்சூழல் பற்றி பாதுகாப்பு பற்றி யோசிக்கிறாங்க, அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் உள்ள வேலை செய்யக்கூடிய ரெண்டு கால் மனிதர்களை பற்றி எந்த விதமான அவங்க சம்பளம் பற்றியோ வாழ்வாதாரம் பற்றியோ கடை நிலைமை பற்றியோ நோய் நொடி வருன்றதை பற்றி யோசிக்கல. அதனால் 17ஆம் தேதி காலி பாட்டில் திரும்ப பெற அதுக்கு உண்டான ஸ்டிக்கரை நாங்கள் எடுத்துட்டு போய் நிர்வாகத்திட்ட ஒப்படைக்கலான்ற தகவலும் தெரிவிச்சோம்.
ஓகே.
சரி.